தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சல்லியர்கள் படம் மாபெரும் வெற்றியடைந்து விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஐஎம்டி ரேட்டு பிச்சுக்கிட்டு போயிருச்சு அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஆனால் சுரேஷ் காமாட்சி அவர்கள் இதை பதிவு செய்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் உள்ளார் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறாருங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக நம்ம பேசிவிடுவோம். ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஆனால் கிட்டோரோட இயக்கத்தில் வெளியான மேதகு படத்தின் பொழுது எந்த ஒரு இன்னல்களை நாம் சந்தித்தோமோ அதே போன்ற ஒரு இன்னல்களை ஐந்து வருடம் கழித்து மீண்டும் சல்லியர்கள் படத்துக்கு நாம வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. இந்த படத்துடைய தயாரிப்பாளராக நான் சுரேஷ் காமாட்சி அவர்கள் நேற்றைய தினம் வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஒன்று சொல்றாரு. ஸோ இருபத்தி ஏழு திரையரங்குகள் மட்டும்தான் வந்து அப்ரூவல் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்திய தணிக்கை குழு பார்த்துட்டு அப்படின்னா இந்த படத்தை அப்ரூவல் செய்ததுக்கு பிறகுமே கூட எந்த ஒரு திரையரங்குமே வந்து வாங்க முன்வரவில்லை அப்படிங்கிறதும், குறிப்பாக பிவிஆர் போன்ற நிறுவனம் எந்த ஒரு இடத்துலையுமே அந்த படத்தை வந்து வாங்குவதற்கு முன்வரவில்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தார். ஸோ திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள் மற்ற மொழியினர் அப்படிங்கிறத பதிவு பண்ணிருந்தாரு. ஸோ அந்த பிவிஆரை நாம புறக்கணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தம்பிகளுமே வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்தார்கள். ஒட்டுமொத்த உலக தமிழர்களுமே இந்த படத்தை வந்து ஆங்காங்கே இருக்கின்ற பகுதிக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். நான் சீமான் உட்பட பல நாம் தமிழ் கட்சியில் இருந்த பல உறவுகளுமே வந்து பகிர்ந்தார்கள். குறிப்பாக மாற்றுக் கட்சியில் உள்ள அண்ணன் கல்யாண சுந்தரம் போன்றவர்கள், அக்கா காளியம்மாள் போன்றவர்கள், அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள், எண்ணற்ற நபர்களுமே இதை வந்து பகிர்ந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ உலக தமிழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெற்று இந்த படம் தற்பொழுதைய சூழலில் வெற்றியடைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. இது குறித்து நான் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட ஒரு பதிவிட்டிருக்கிறார். நமது சல்லியர்கள் படத்தை பார்க்கும் ஆர்வத்தால் ஓடிடி பிளஸ் என்கின்ற தளமே ஸ்தம்பித்துள்ளது அப்படிங்கிறத பதிவு செய்துள்ளார். ஸோ இந்த ஓடிடி பிளஸ் அப்படிங்கிற இந்த இணையதள பகுதி அப்படிங்கிறது இப்போ தற்பொழுதைய சூழலில் மிகப்பெரிய ஒரு கிளாஷ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த அளவுக்கான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்க முடிந்த உறவுகளே. உலக நாடுகள் எங்கேயுமே இருக்கின்ற மக்களால் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உங்கள் பார்வைக்கு கிடைக்கவில்லை எனில் காத்திருக்கவும், இன்னும் சிறிது நேரத்தில் அதுவும் சரி செய்யப்பட்டுவிடும். இதுவும் நம் இனத்திற்கான ஒரு முன்னெடுப்பு தான். இத்திரைப்படத்தை மக்களுக்கு கொண்டு சேர்த்த அனைத்து பெருந்தகையர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் பேரன்பும் பெரும் நன்றியும் அப்படிங்கிற மாதிரி பிளாக் பஸ்டர் சல்லியர்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதே போல ஐஎம்டி ரேட்டிங் பார்த்தா கூட பத்துக்கு ஒன்பது புள்ளி மூன்றை தாண்டி விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ எந்த படத்தை வந்து ஓடாத என புறக்கணித்தார்களோ அந்த படம் தற்பொழுதைய சூழல தமிழ்நாடு எங்கும் உலகம் எங்குமே வந்து மாபெரும் வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது உறவுகளே. ஸோ இது போதாது என்று இங்கு இந்த படத்தை புறக்கணித்த பிவிஆரை தமிழ் மீடியாக்களே போட்டு கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. குறிப்பாக பாலிமர் நியூஸ்ல வந்து இது குறித்தான செய்திகள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிடங்கள் விரிவாக எடுத்து பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அதே போல தமிழீழ தேசிய படைப்பகத்திற்கான தணிக்கை குழுமம் கூட பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழீழ அரசியல் துறை சார்பாக இது இது சார்ந்த ஒரு கண்டன அறிக்கையுமே விட்டிருக்கிறார்கள். நியூஸ் எயிட்டீன் போன்ற சேனல்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற இணையதள பகுதிகளாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களாக இருக்கட்டும், அனைவர்களுமே இது வந்து கண்டித்து வருகிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ திரைத்துறை செய்த ஒரு சிறு தவறால் கூட நாம் வந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத காமித்திருக்கிறோம். ஸோ இந்த படம் அப்படிங்கிறது ஆக சிறந்த படைப்பு, தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட வேண்டிய படைப்பு அப்படிங்கிறத அண்ணன் கிட்டு அவர்கள் நிரூபித்து விட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.